Welcome you all. Post ஆஃபீஸ்லேருந்து GDS உண்டான ரெக்ரூட்மெண்ட்க்கு இப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து போயிட்டு இருக்கு. மார்ச் 3யோட ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த GDSக்கு உண்டான ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்றத கண்டினியூஸாக வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அந்த GDSக்கான ரிசல்ட் எப்போ ப்ரோ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்றத. ஸோ இப்போ GDS result பார்த்தோன்னா அப்டேட் வந்து இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. அந்த அப்டேட்டை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ரிசல்ட் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றதற்கான டேட்டையுமே வந்து நான் சொல்கிறேன். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும். அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு அருமையான work from home part time job opportunity வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு ஜாப்ல நீங்கள் ஃபுல் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம், பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதற்கு 10th படிச்சிருக்கணும், 12th படிச்சிருக்கணும், டிகிரி படிச்சிருக்கணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து கிடையாது. உங்ககிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு கவர்மெண்ட் அப்ரூவ்டு கம்பெனி தான். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஏற்கனவே ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லைனா ரிட்டையர் ஆனவங்களா கூட இருக்கலாம். ஸோ யாராக இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக ஒர்க் பண்ணலாம். இதற்கு மினிமம் உங்களுக்கு 15,000லேருந்தே ஸ்டார்டிங் உங்களுக்கு சேலரி இருக்கும். ஸோ இந்த ஜாப்ல நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீடைல்ஸையுமே அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு இப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன் போயிட்டு இருக்கு. இதற்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 3 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு நீங்கள் இன்னும் அப்ளை பண்ணல அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் வெளியில் போயிட்டு எங்கேயும் ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ண வேணாம். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளோட SK24 SANJAY channel சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருடமாகவே இந்த GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் வெளியில் பண்ணுறத விட நம்ம கிட்ட 20% டிஸ்கவுண்டோடய பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு 300 மார்க் இருக்கீங்க அப்படின்னாலே நீங்கள் வெளியில் போய் அப்ளை பண்ணுறத விட எங்ககிட்ட அப்ளை பண்ணுறது பெட்டர், 300 மார்க்குக்கு மேலே இருக்கப்போ. ஸோ நம்ம இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறோம். இந்த ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறதுல நாங்கள் அப்ளை பண்ணி கொடுத்து போன வருடம் 293 மார்க் எடுத்தவங்களுக்கு வந்து வேலை கிடச்சிருந்தது. 350 மார்க் எடுத்தவங்க, 320 மார்க் எடுத்தவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து வேலை வாங்கி கொடுத்துருந்தோம். ஸோ 325 மார்க் எடுத்தவங்க ஒருத்தவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடச்சிருந்தது. ஸோ அதே போல் உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க, ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எங்களால் முடிஞ்சளவு உங்களுக்கு ட்ரை பண்ணி ப்ரிஃபரன்ஸாக எல்லாமே ப்ராப்பராக உங்களுக்கு பார்த்து அப்ளை பண்ணி தருவோம். ஸோ நீங்கள் எங்ககிட்ட அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹை போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க. இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லையுமே நம்பர் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அதில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி வர்றோம். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து இந்த GDS ரெக்ரூட்மெண்ட்கான ரிசல்ட் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றத தான் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அப்ளை வந்து க்ளோஸ் ஆக போகுது இல்லையா, மார்ச் 3யோட க்ளோஸ் ஆக போகுது. இன்னும் அரௌண்ட் ஒரு 8 to 7 days to 8 days தான் டைம் இருக்குது. அப்ளை முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாரும் வெயிட் பண்ணக்கூடியது ரிசல்ட்டுக்காக தான். ஸோ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் லாஸ்ட்டில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
ஸோ மார்ச் லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ரிலீஸ் பண்ண போகிறதா இப்போ நம்மளுக்கு வந்து அப்டேட் கிடச்சிருக்கு. டேட் வந்து எக்ஸாக்டாக மென்ஷன் பண்ணலை. ஸோ ஒரு 25ஆம் தேதிக்கு மேலே ரிசல்ட் வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 25ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக ரிசல்ட் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ் தரப்புல இருந்து அஃபீஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட் தான் இது. டோட்டலாக இந்த டைம் வந்து 7 செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுதாம். 7 to 8 selection list வந்து ரிலீஸ் ஆகுமாம். இதில் ஃபர்ஸ்ட் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் லாஸ்ட்லையும் செகண்ட் லிஸ்ட் வந்து ஏப்ரல் மிடில்லையும் வந்து ரிலீஸ் ஆக போகிறதா அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றதற்கான அப்டேட் எல்லாமே நம்மளுடைய சேனலில் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் இன்னும் GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணல அப்படின்னா ஸோ நம்மக்கிட்ட அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ராப்பராக எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறது முதற்கொண்டு பர்ஃபெக்டாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். 20% டிஸ்கவுண்டோடையுமே பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணோம் அப்படின்னா வீட்டிலேருந்தே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பை.